ஹல்லேலூயா. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க் புஸ்தகத்தினுடைய பதினாறாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனத்தை தியானிக்க போகிறோம். அதன் பின்பு பதினோருவரும் போஜன பந்திருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம் அவருடைய ஆவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அதை மகதலேனா மரியாள் சீசரிடம் சொன்னபோதும் அவர்கள் அதை நம்பவில்லை. அவர் கலிலேயா மலைக்கு உங்களை வரச் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னபோது கூட அவர் ஏற்கனவே நான் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு கலிலேயா மலையில் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லியிருந்ததையும் அவர்கள் மறந்து விட்டார்கள். அதற்கு பின்பு எம்மாவூர் சீசர்கள் தாங்கள் இயேசுவை உயிர்த்தெழுந்தது எங்களோடு கூட இருந்ததை கண்டோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னபோதும் அதை அவர்கள் நம்பவில்லை. இப்படியாக அவர்கள் ஒரு அறைக்குள்ளே பயந்து உட்புறமாக தாளிட்டு அவர்கள் இருந்தபோது ஆண்டவர் அந்த அறைக்குள்ளே தானாகவே அவர்கள் வந்து நம்பாமற் போனது நிமித்தம் அவர்களுக்கு அவருடைய ஆவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை அவர் கடிந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுவார் என்று சீசர்களிடம் சொல்லியிருந்தும் கூட அநேகர் இன்றைக்கு உயிர்த்தெழுதல் என்பது உண்மையில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல அது உண்மை இல்லை என்று சொல்வார்கள் என்று தெரிந்தே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்தபோது அவர் லாசருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னபோது அவர் சொன்ன மாத்திரத்திலே அவர் உடனே அவர் வந்திருந்தால் அங்கே லாசருவை அவர் காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் அவர் நான்கு நாட்கள் கழித்து வந்தார். ஏனென்றால் லாசரு மரிப்பான் என்று அவருக்கு தெரியும், தான் போய் அவரை உயிரோடு எழுப்புவேன் என்று தெரியும். ஆகவே அந்த நாளிலே அவர் கல்லறையை திறக்கச் சொல்லி லாசருவே எழுந்து வா என்றபோது லாசரு எழுந்து வந்தார் அல்லவா? ஆகவே உயிரோடு எழுந்து வந்தார் அல்லவா? பிறகு எப்படி இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை சீசர்கள் நம்பாமற் போனார்கள்? இதெல்லாம் சீசர்கள் முன்பாக தானே நடந்தது. ஆகவே இன்றைக்கு ஒரு தூதனை அனுப்பி கல்லறையை திறந்து தேவகுமாரன் தேவகுமாரனை நோக்கி பிதாவானவர் பரலோகத்திலிருந்து என் நேசகுமாரனே எழுந்து வா என்று கட்டளையிட்டிருப்பார், அவர் எழுந்து வந்திருப்பார் என்பதை இந்த சீசர்கள் விசுவாசியாமற் போனது காரணம் என்ன? அவர்களுடைய ஆவிசுவாசம், விசுவாச தடுமாற்றம், இவைகளே. இதே சம்பவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பவுலடியார் போதித்த போது கொரிந்து பட்டணத்தாரும் இதே கேள்வியை உயிர்த்தெழுதல் என்பது எப்படி நடைபெறும் என்று அவரிடத்திலே கேட்டார்கள். மண்ணுக்குள்ளே புதைத்தவர்கள் மண்ணை கிழித்து கொண்டு உயிரோடு எழும்பி வெளியே வருவார்களா என்று அவர்கள் கேட்டார்கள். இது நிக்கோதேமு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கேட்டது போல் இருக்கிறது, அறியாமையிலே கேட்டது போல இருக்கிறது. ஏனென்றால் மறுபடியும் பிறக்க வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறீரே, மறுபடியும் பிறப்பது எப்படி? மறுபடியும் தாய் வயிற்றுக்குள் புகுவது எப்படி? மறுபடியும் தாய் வயிற்றிலிருந்து பிறப்பது எப்படி என்று கேட்பது போல இந்த அறியாமையினுடைய கேள்வி கொரிந்து பட்டணத்தாரில் இருந்தது. அப்பொழுதுதான் பவுலடியார் சொன்னார், விதையை நாம் புதைக்கிறோம், விதை செத்து போகிறது. ஆனால் விதையிலிருந்து ஒரு செடி புது ஜீவனாக முளைத்து வருவதை நீங்கள் காண்கிறீர்கள். அப்படித்தான் உயிர்த்தெழுதல் இருக்கும் என்பதை பவுலடியார் விதையையும் செடியையும் ஒப்பாக, அதேபோல மரித்தவர்களும் எப்படித்தான் அவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்றும் இங்கே அவர் சொல்லுவதை கொரிந்து ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே பதினைந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வசனங்களிலே சொல்வதை பார்க்கிறோம். ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி நீ உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தை வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கேற்ற மேனியை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியாக ஒரே விதமாக எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல. மான் மனுஷருடைய மாம்சம் வேறே, மிருகங்களுடைய மாம்சம் வேறே, மற்றவங்களுடைய மாம்சம் வேறே, பறவைகளுடைய மாம்சம் வேறே. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். ஏற்கனவே லாசரு உயிர் தெழுந்திருந்தார். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிக்கும்போது அவருடைய கைகளிலே, இரண்டு கைகளிலும் நடுவிலே ஆணியை வைத்து அடித்திருந்தார்கள். அது பிரத்யேகமாக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்படுவதற்கென்று அந்த ஆணி, அந்த ஆணி கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்படுகிறவர்களுக்கு பெரிய ஓட்டையை உண்டு பண்ணி அவர் தொங்கும்போது அந்த ஆணி தான் அவர் சரீரத்தை தாங்க வேண்டும். அப்படி என்றால் அந்த ஆணி எவ்வளவு பெரிய பலமுள்ள, எவ்வளவு பெரிய கனமுள்ள ஆணியாக இருந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் அவருடைய கரங்களிலே ஓட்டை எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் அவர் தன்னுடைய சீசர்களை காண்பித்தார். தன் கரத்தில் உள்ள அந்த ஆணியின் காயங்களை அவர்கள் காண்பித்து, ஆவிசுவாசியாயிருங்கள், விசுவாசியுங்கள் என்றார். அதே போல காலிலே அடிக்கப்பட்ட ஆணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காலிலேயும் அந்த ஓட்டை இருந்தது. ஆகவே எலும்புகள் முறிக்கப்படாமல் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்திருக்கிறார்.
பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அடிக்கப்பட்டு நமக்காக நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஆகவே இந்த உயிர்த்தெழுதலை நம்புகிறவன் விசுவாசிக்கிறவன், நம்பாதவன் ஆவிசுவாசி என்பதை தான் இந்த வசனம் எடுத்துக்கொள்கிறது. ஆகவே இப்படி சீசர்கள் தங்கள் இருதய கடினத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடிந்து கொண்டதை தான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, கர்த்தர் அவருடைய கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய முக்கியமே கர்த்தர் மரித்தார், கர்த்தர் உயிர்த்தார், கர்த்தர் பரமேறினார், மீண்டும் வருவார் என்பதாகும். ஆகவே மரித்த இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு ஒரு நல்ல வெளிப்பாடை கொடுத்துள்ளார். விசுவாசிக்கிறவன் அவரோடு கூட உயிர்த்தெழுவான். அவர் உயிர்த்தெழுதலில் முதற் பேரானவர். அந்த உயிர்த்தெழுதலை பங்கு பெற இன்றைக்கு நம்மை நாமே நாமும் விசுவாசித்து நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். தேவன் வருகை மட்டும் அவர் நம்மை காத்துக்கொள்ளும்படியாக அவருடைய கரத்திலே தாழ்த்துவோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.